வணக்கம். மாலத்தீவிலிருந்து இந்திய ராணுவ வீரர்கள் வெளியேற்றப்பட்டது பெரும் விவாதங்களை கிளப்பியிருந்த நிலையில் வெளிநாட்டு படைகள் வெளியேற்றப்பட்டதன் மூலம் மாலத்தீவின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மையை பாதுகாப்பதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று அந்நாட்டு அதிபர் முகமது மொய்சு கூறியிருக்கிறார். மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு அடிப்படையில் ஒரு சீன ஆதரவாளராக உள்ளார் என்பதை நாம் அறிவோம். கடந்த ஆண்டு நடைபெற்ற அந்நாட்டு நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றால் மாலத்தீவில் உள்ள இந்திய ராணுவ வீரர்களை வெளியேற்றுவோம் என்று வெளிப்படையாகவே கூறி போட்டியிட்டு அதில் வெற்றியும் பெற்றார் முகமது மொய்சு. அதனை அடுத்து தற்போது அங்கிருந்த நமது தொன்னூறு இந்திய ராணுவ வீரர்களை இந்தியா திரும்ப பெற்றுள்ளது. அதாவது மாலத்தீவுக்கு இந்தியா சார்பில் டோர்னியர் கடல் ரோந்து விமானம் மற்றும் இரண்டு ஹெச்ஏஎல் துருவ் ஹெலிகாப்டர்கள் வழங்கப்பட்டிருந்தன. அதனை பராமரிக்கவும் இயக்கவும் மாலத்தீவு இராணுவத்திற்கு உதவவும் என்று சுமார் தொன்னூறு இந்திய ராணுவ வீரர்கள் அங்கு இருந்து வந்தனர். ஆனால் அவர்கள் நீண்ட காலமாக மாலத்தீவில் இருப்பது தங்களது இறையாண்மையை பாதிப்பதாக கூறி வீரர்கள் அனைவரையும் வெளியேற்ற அந்நாட்டு அதிபர் முகமது மொய்சு வலியுறுத்தியிருந்தார். அதனை அடுத்து இந்திய ராணுவ வீரர்கள் அனைவரும் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். இது தவிர இந்தியாவுடன் போடப்பட்ட ஹைட்ரோகிராபிக் சர்வே ஒப்பந்தத்தை புதுப்பிக்கப் போவதில்லை என்றும் மாலத்தீவு அறிவித்திருந்தது. அதாவது மாலத்தீவில் உள்ள நீர்நிலைகள், பாறைகள், கடற்கரையோரங்கள், கடல் நீரோட்டங்கள் மற்றும் அலை அளவுகள் ஆகியவற்றை பற்றி விரிவான ஆய்வு நடத்துவதே ஹைட்ரோகிராபிக் சர்வே ஒப்பந்தமாகும். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் அந்த ஒப்பந்தம் செயல்பாட்டில் இருந்து வரும் நிலையில் இப்போது மாலத்தீவு அரசு அந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்கப் போவதில்லை என்று கூறியுள்ளது. எல்லாவற்றுக்கும் மேலாக சீன உளவு கப்பல்களுக்கு மாலத்தீவு தொடர்ந்து அனுமதி அளித்து வருவது தெரிந்த விஷயம்தான். இலங்கையும் உளவு கப்பல் விவகாரத்தில் இந்தியாவின் பேச்சை கேட்கவில்லை என்பது மற்றொரு தகவலாகும். அந்த வரிசையில் தற்போது மாலத்தீவும் இணைந்திருப்பது இந்தியாவுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும் விஷயமாக மாறியுள்ளது. இந்த முரண்பாடுகளை சரி செய்ய இந்திய அரசு சமீபத்தில் முன்வந்து சில முயற்சிகளை மேற்கொண்டது. அதாவது பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவில் மொய்சுவிற்கு முதல் வரிசையில் இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. பதவியேற்பு விழா முடிந்த பின்னர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அளித்திருந்த விருந்தில் பிரதமர் மோடிக்கு பக்கத்தில் மொய்சு அமர வைக்கப்பட்டிருந்தார். இடதுபுறம் மொய்சுவும் வலதுபுறம் இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கவும் அமர்ந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இது சீனாவுக்கு ஒரு வலுவான மெசேஜ் என்று சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கூறியிருந்தார்கள். கடந்த காலங்களில் சீனாவசம் மாலத்தீவும் இலங்கையும் இருந்திருக்கலாம். ஆனால் இனிவரும் நாட்களில் இரண்டு நாடுகளும் இந்திய ஆதரவு நிலையை எடுக்கக்கூடும். அதற்கான முயற்சியை மோடியின் மூன்றாவது அரசு மேற்கொள்ளும் என்பதைத்தான் இந்த புகைப்படம் காட்டுகிறது என்றும் சிலர் குறிப்பிட்டிருந்தார்கள். அப்படியிருக்க இந்தியாவை மீண்டும் எரிச்சலடைய வைக்கும் விதத்தில் பேசியுள்ளார் முகமது மொய்சு. மாலத்தீவின் ஐம்பத்து ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய மொய்சு, மாலத்தீவிலிருந்து வெளிநாட்டு படைகள் வெளியேற்றப்பட்டதன் மூலம் பாதுகாப்பு இறையாண்மையை பாதுகாப்பதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கையை நாம் எடுத்திருக்கிறோம். சீருடையில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வெளிநாட்டு படையினர் மாலத்தீவில் இருக்க மாட்டார்கள் என நான் உத்தரவாதம் அளிக்கிறேன் என்று கூறியுள்ளார்.
மொய்சுவிற்கு பின்னால் சீனா இருக்கிறதென்பது தெரிந்த விஷயம்தான். சீனாவின் தூண்டுதல்களால் தான் இந்தியா செய்த உதவிகளையெல்லாம் மறந்துவிட்டு அவர் இவ்வாறு பேசுகிறார் என்று சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் அது குறித்து கருத்து தெரிவித்துள்ளார்கள். பட்டுத்தான் திருந்துவோம் என்று அடம் பிடிக்கிறார் போலும் முகமது மொய்சு. இவ்வளவு பெரிய நாடான இந்தியா முன்முயற்சிகளை எடுத்து சமாதானத்தை ஏற்படுத்த விரும்பும் நிலையில் மீண்டும் மீண்டும் வீரவசனங்கள் பேசுகிறார் மொய்சு. இதிலிருந்தே அவர் உண்மைகளை இதுவரை புரிந்து கொள்ளவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. அவர் எத்தகைய குதிரையின் மீது அமர்ந்து பயணிக்கிறார் என்றும் அதை நம்பி ஆற்றில் இறங்கலாமா என்றும் அவருக்கு புரியவில்லை. அந்த குதிரையை நம்பி சிறிய வாய்க்காலில் கூட இறங்க முடியாது என்ற நிலையில் முகமது மொய்சு மாலத்தீவு என்னும் தேசத்தை தோளில் சுமந்து கொண்டு அந்த குதிரையில் அமர்ந்து கடலுக்குள் இறங்குகிறார். என்ன நிலைமைக்கு அந்த நாட்டை கொண்டு தள்ளப் போகிறாரோ தெரியவில்லை. என்னவானாலும் மாலத்தீவின் போதாத காலம் தொடங்கிவிட்டது என்பதில் சந்தேகமில்லை.